இக்கு வரிசை. இக்கு ப்ளஸ் ஆ கா. இக்கு ப்ளஸ் ஆ கா. இக்கு ப்ளஸ் இ கி. இக்கு ப்ளஸ் ஈ கீ. இக்கு ப்ளஸ் உ கு. இக்கு ப்ளஸ் ஊ கூ. இக்கு ப்ளஸ் ஏ கே. இக்கு ப்ளஸ் ஏ கே. இக்கு ப்ளஸ் ஐ கை. இக்கு ப்ளஸ் ஓ கோ. இக்கு ப்ளஸ் ஓ கோ. இக்கு ப்ளஸ் ஔ கௌ. கேள்வி நேரம். இக்கு ப்ளஸ் இ என்னது? கரெக்டாக யோசிச்சு சொன்னீங்களா? கி. இக்கு ப்ளஸ் ஏ என்னது? கே. சரியா சொல்லிட்டீங்களா? இக்கு ப்ளஸ் ஓ கோ தானே? கோ. சரியா சொல்லிட்டீங்களா? இக்கு ப்ளஸ் ஐ, இது ரொம்ப எளிமையானது. கை. நன்றி.